நண்பா. வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் டியர் லாட்ரிக்கும் கெஸ்ஸிங் தந்து போடுறேன், கேரளா லாட்ரிக்கும் கெஸ்ஸிங் போட்டுட்டு இருக்கேன் நண்பா. நம்ம தொடர்ந்து நம்ம சேனலில் வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம கெஸ்ஸிங்கு தொடர்ந்து பாஸ் ஆகிட்டு இருக்கு நண்பா. ஆல் போர்டும் சரி, ஏபிஎஸ்சிபிசி சரி, பாக்ஸு மிஸ்ஸு தொடர்ந்து நம்மளுக்கு பாஸ் ஆகிட்டு இருக்கு நண்பா. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் சொல்லி ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நம்ம சேனலில் தொடர் வெற்றி எடுக்கிறதுக்கான நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது நண்பா. நம்ம தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம வீடியோ கொஞ்ச நாள் விட்டதுனால நம்மளுக்கு ஃபுல் பாக்ஸெல்லாம் மிஸ் ஆகிட்டு இருக்குது. இல்லைன்னா நம்ம ஏதாச்சும் ஒரு பாக்ஸு வெற்றி எடுத்துருவோம். இருந்தாலுமே இன்றைக்கி 15/4/2024க்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு 16/4/2024க்கான கெஸ்ஸிங் பார்க்கலாம் நண்பா. 1 மணி டியருக்கு ஆல் போர்டு 8 2 கொடுத்துருந்தேன். உங்கள்கிட்ட நேற்றே நான் சொல்லியிருந்தேன் நண்பா, 8 நம்மளுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கெஸ்ஸிங்கில் 8 இருந்தால் இல்லை 3 இருந்தாலும் நீங்கள் நல்லா ஸ்ட்ராங்காக ப்ளே பண்ணுங்க நண்பா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நம்ம பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு 8 5 6க்கு நம்மளுக்கு 8 நல்ல ஒரு மாஸ் வெற்றி ஆல் போர்டில் கொடுத்துருக்கு. ஏபிஎஸ்சிபிசியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 8 நல்லா ஸ்ட்ராங்காக தான் வச்சுருக்கோம். ஆனால் நம்மளுக்கு வந்து பி போர்டும் சி போர்டும் நம்மளுக்கு கணிப்பில் கிடைக்கல நண்பா. இல்லைன்னா நல்ல ஒரு மாஸ் வெற்றி நம்ம எடுத்து வந்துருக்கலாம். பாக்ஸு பார்த்தீங்கன்னா 8 0 5 வச்சுருக்கோம். 8 5 6 வச்சுருந்தோம்னா நல்ல ஒரு மாசு வெற்றி. இங்கே 8 5 2 வச்சுருக்கோம். 8 5 5 வச்சுருக்கோம். 5 8 8 வச்சுருக்கோம் நண்பா. நம்மளுக்கு ஒரு நம்பரில் மிஸ் ஆயிடுச்சு. இல்லைன்னா இன்றைக்கி ஒரு ஃபுல் பாக்ஸ் நம்ம வெற்றி எடுத்துருக்கலாம். எல்லாத்துக்குமே 8 5 நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்துருந்துருக்கேன். ஆனால் நம்மளுக்கு 6 ஒரு நம்பரில் மிஸ் ஆயிடுச்சு நண்பா. இல்லைன்னா ஒரு மாசு வெற்றி 15/4/2024 ஒரு மாசு வெற்றி எடுத்துருக்கலாம். நான் வந்து தேதியை வச்சு நான் எடுத்தேன். சரி 5 வரும் அப்படின்ட்டு எடுத்தேன். ஆனால் 5 ஸ்ட்ராங்காக தான் இறங்கியிருக்கு. இருந்தாலுமே நம்ம 6 எடுத்துருக்கலாம். மிஸ் பண்ணிட்டேன் நண்பா, ஒரு நம்பரில் மிஸ் ஆயிடுச்சு. அதே மாதிரி கேரளா லாட்ரி பார்த்தீங்கன்னா நம்ம பி போர்டு 3 5 கொடுத்த நண்பா. ஆனால் நம்மளுக்கு பி போர்டு பவரில் மாறிடுச்சு நண்பா. 0 பவரில் மாறிடுச்சு. இல்லைன்னா நம்மளுக்கு ஒரு மாசு வெற்றி எடுத்துருக்கலாம். ஆல் போர்டும் பார்த்தாலும் நான் இங்கே வச்சதை அப்படியே இங்கே வச்சேன். சரி 5 இதுக்கும் பவரில் மாறிடுச்சு. ஆனால் நம்ம ஆல் போர்டு 8 பாஸ் நண்பா. சி போர்டில் நல்லா ஒரு மாசு வெற்றி கொடுத்துருக்கு. ஏபிஎஸ்சி பிசி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லாம் பவரில் தான் நண்பா மாறிடுச்சு. பார்த்தீங்கன்னா 8 8 0 5 வச்சுருக்கோம். இதுக்கும் பாருங்க பவரில் மாறிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கோம். 0 இங்கே 5க்கு பவர் 0. ஆனால் 8 நல்லா நம்ம ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கோம். இதுலேயும் அப்படி தான் சொல்லியிருந்தேன். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் நம்மளுக்கு மிஸ் நண்பா. 8 0 வச்சுருக்கேன். 9 வச்சுருந்தோம்னா நல்ல ஒரு மாசு வச்சு இங்கே 5 9 8 வச்சுருக்கேன். 0 வச்சுருந்தா நல்லா ஃபுல் பாக்ஸு வெற்றி நண்பா. இங்கே 8 9 வச்சுருக்கேன். 1 அது 0 வச்சுருந்தா நல்ல ஒரு மாசு வெற்றி. இதுலேயும் நம்மளுக்கு ஜஸ்ட்டு மிஸ் ஆயிடுச்சு நண்பா. ஆனால் ஆல் போர்டு பக்காவாக பாஸ் ஆகிட்டு.
6 மணிக்கான டியர்க்கான கெஸிங்க பாருங்கள். அது ஆல் போர்டு 1 4 7 வச்சுருந்து கொடுத்துருந்த நண்பா. அதே மாதிரி நம்மளுக்கு 4 நல்ல ஒரு மாசு வெற்றி நண்பா. மாசு வெற்றி கொடுத்துருக்கு. பாக்ஸை பற்றி ஏபிஎஸ்சி பிசி பார்த்திங்கன்னா நம்ம நல்லா ஸ்ட்ராங்காக 4 நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கோம். அதே நம்பர் 4 தான் நம்ம எடுத்திருக்கோம். அதேமாதிரி 7 பவரில் போச்சு நண்பா. நம்மளுக்கு இப்படி தான் மாறிட்டு இருக்குது. அதே நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கோம். நாளைக்கு பார்க்கலாம் நண்பா. இங்கே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 7 9 1 வச்சுருக்கேன். அதே பவர் 4ல் மாறிடுச்சு நண்பா. 4 மட்டும் வச்சுருந்தோம்னா எனக்கு ஃபுல் பாக்ஸு வெற்றி எடுத்திருக்கலாம். 3 சோலுமே நம்மளுக்கு பாக்ஸு மிஸ்ஸிங் நண்பா. ஒரு ஃபுல் பாக்ஸு மிஸ் ஆகிட்டு 7 9 0. நம்ம 0 நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கோம். நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக உள்ளதில் 0 நல்லா ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கோம். ஆனால் ஆல் போர்டில் 3 1 வச்சேன். ஏன்னா அதுக்கெல்லாம் 8 ஸ்ட்ராங்காக தெரிஞ்சதுனால 8 இறக்கிட்டேன். இதில் 3 பவரில் 3 வச்சு நண்பா. ஆனால் அது நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு இதுலேயும் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 7 9 1 இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மிஸ் நண்பா. பாக்ஸு மிஸ்ஸு. நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுக்கிறேன். ஒரு ஒரு நாள் நல்லா ஸ்ட்ராங்காக வருது நண்பா. நம்ம நாளைக்கு ஒரு ஃபுல் பாக்ஸு வெற்றி எடுக்கணும் நண்பா. நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம தொடர் வெற்றி எடுக்கிறதுக்கான நல்ல வாய்ப்பு இருக்குது. நம்ம ஃப்ரெண்டுக்கிட்டலாம் ஷேர் பண்ணுங்க நண்பா. நீங்கள் நம்ம சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும் பாருங்கள், ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். சப்ஸ்கிரைப் பட்டனை ஆனில் போட்டு வைங்க. நம்ம போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கலாம். நண்பா 16/4/2024க்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா 16/4/2024க்கான 1 மணி டியர் லாட்ரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 90, ஏபிஏசி பிசி பாருங்கள் 9 2 9 0 4 2 4 0 4 7 4 2 4 2 ரெண்டு இடத்துல வந்துட்டு அது 9 2 மாற்றிங்க நண்பா. இது 9 2 பார்த்தீங்கன்னா 9 2 5 9 0 9 9 6. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 9 6 4 6 0 6 6 0. பாக்ஸுக்கான கெஸிங்க பாருங்கள் 9 2 0 9 6 2 4 7 0 4 6 2 2 9 1 0 1 2. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 5 7 4 5 7 9 0 9 2 0 6 9 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. உங்கள் கணிப்பு வந்தால் மட்டும் ப்ளே பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. உங்களுக்கு என்றைக்கு நம்பிக்கை வருதோ அன்றைக்கி ப்ளே பண்ணுங்கள். நம்ம நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம். கேரளா லாட்ரிக்கான கெஸ்ஸிங்க பாருங்கள். பி போர்டு 5 0, ஆல் போர்டு 0 2, ஏபிஎஸ்சிபிசி பாருங்கள் 0 2 0 6 5 2 5 6 0 1 6 1 2 1 9 0 9 5. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 4 0 4 1 6 5 0 6. பாக்ஸுக்கான கெஸிங்க பாருங்கள் 4 2 0 0 9 2 5 0 6 4 2 5 2 0 0 5 2 5. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 7 4 6 2 4 1 6 7 0 2 7 2. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. ஏன்னா ஸ்ரீ சக்தி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் நம்பரு 4 1 1. ஏன்னா டபுள்ஸ் வரத்துக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. இது வந்து 6 1ஆகவும் வரலாம், இல்லைன்னா 9 1ஆகவும் வரலாம். உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ட்ரிக்கு தான் எடுத்திருக்கேன். ஈஸியான ட்ரிக்கு, நல்ல ஒரு வெற்றி கிடைக்கிற மாதிரி எடுத்திருக்கேன் நண்பா. பார்க்கலாம் நண்பா. இன்றைக்கான ரிசல்ட்டுக்கு பார்த்துட்டு நம்ம நாளைக்கு தொடர்ந்து வெற்றி எடுக்கிறதுக்கான மெத்தடை கண்டுபிடிச்சி நம்ம தொடர்ந்து கெஸிங் போடலாம் நண்பா. 6 மணிக்கான டியர்க்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 5 6, ஏபிஏசிபிசி பாருங்கள். 0 6 5 6 0 1 5 1 6 9 4 1 4 6 2 0 7 5 7 6. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 7 6 7 1 6 1 1 4 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. எப்பொழுதும் நம்ம 7 6 இன்னும் 6 7 கொடுப்போம். ஆனால் இதில் வந்து நேற்று நம்மளுக்கு மெத்தடு லைட்டாக ஒரு செஞ்ச மெத்தடு மாற்றிருக்கேன் நம்மளுக்கு ஃபுல் வெற்றி எடுக்கிறதுக்காக. அதனால நான் இப்படி போட்டுருக்கேன் நண்பா. உங்கள் கெஸிங் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணுங்கள். ஆல் போர்டை டார்கெட் பண்ணணும்னா நம்மளுக்கு ஏபிஎஸ்சி பிசிக்கான ஒரு வெற்றி கிடைக்கும். ஏபிஎஸ்சி பிசி ஃபாலோ பண்ணணும்னா நம்மளுக்கு பாக்ஸுக்கான ஒரு வெற்றி கிடைக்கும், கன்ஃபார்மாக கிடைக்கும் நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 5 1 6 0 6 1 6 1 4 9 1 2 0 6 5 4 2 5. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 4 0 1 4 5 1 5 1 5 0 1 0 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இதுலேயும் நல்ல ஒரு வெற்றி இருக்குது. நேற்று நம்ம பார்த்தோம்னா தொடர்ந்து நம்ம ஆல் போர்டு பாஸ் ஆகிருக்கோம். 8 மணி சொல்ல மட்டும் நம்மளுக்கு மிஸ் ஆகிருக்கு. அதை நம்ம 0 ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கோம். அது வேறு மெத்தடில் கொடுத்துருக்கோம் நண்பா. 8 மணிக்கான டியர் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 0 7, ஏபிஎஸ்சிபிசி பாருங்கள். 0 2 5 2 0 7 5 7 2 1 2 6 0 8 0 3 3 7. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 8 0 0 8 7 5 5 7 நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா 7 3 0 6 3 2 7 5 0 3 7 1 8 1 4 0 4 5. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 7 5 5 5 8 1 2 1 6 1 7 3 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணக்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கிறதுக்கான நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் ஷேர் பண்ணுங்க நண்பா. நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம். Thank you நண்பா. வாட்சிங் வீடியோ நண்பா.